Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஓட்டியில் முதல்வர், களத்தில் மண்டல பொறுப்பாளர்கள். ஓரிரு நாளில் வரப்போகும் மெகா அறிவிப்பு. ஸ்டாலினின் திட்டம் என்ன? கடந்த பத்து வருஷமா ஆட்சியில இல்லாம எப்படியாவது திமுக ஆட்சியை புடிச்சணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேலை பார்த்ததை விட இப்போ இருக்க ஆட்சியை எப்படியாவது தக்க வச்சுக்கணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திமுக ரொம்பவே தீவிரமாவும் வேகமாவும் வேலை பார்க்கறதா சொல்லப்படுது. அதுக்கு சில உதாரணங்களும் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி ஓரிரு நாள்ல வரப்போற மெகா அறிவிப்பு என்னங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலப்போ தமிழ்நாட்டை ஐந்து மண்டலங்களா பிரிச்சு ஐந்து மண்டலத்துக்கும் பொறுப்பாளர்களை நியமிச்சிருந்தாரு ஸ்டாலின். இப்போ அந்த ஐந்து மண்டலம் ஏழு மண்டலமா பிரிச்சு அந்த ஏழு மண்டலத்துக்கும் பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காரு. அந்த பொறுப்பாளருக்கான அறிவிப்பு தான் இன்னும் ஓரிரு நாள்ல வரும்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த ஐந்து மண்டலங்கள் என்ன, அதுக்கான பொறுப்பாளர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களில் உள்ளடக்கிய சென்னை மண்டலம் ஆ ராசா பாத்துக்கிட்டாரு. வடக்கு மண்டலம் எம்பி ஜெகத் ரட்சகனும், தெற்கு மண்டலம் எம்பி கனிமொழி கிட்டையும், மேற்கு மண்டலம் எம்பி தயாநிதி மாறனுக்கும், மத்திய மண்டலம் அதாவது திருச்சி டெல்டா மாவட்டங்கள் உள்ளடக்கிய மத்திய மண்டலம் எம்பி சண்முகம் கிட்டையும் இருந்தது. ஆக மொத்தம் ஐந்து மண்டலங்களா பிடிச்சு ஐந்து எம்பிக்கள் பொறுப்பாளர்களா நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ இந்த ஐந்து ஏழா மாறி இருக்கு. அது எப்படி ஏழா மாறுச்சு அப்படின்னா தெற்கு மண்டலத்தை இரண்டு மண்டலமாவும் மேற்கு மண்டலத்தை இரண்டு மண்டலமாவும் பிரிச்சிருக்காங்க. அப்போ ஐந்து ஏழா மாறி இருக்கு. இப்போ இந்த பொறுப்பாளர்களா யார் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா மீண்டும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மண்டலங்கள் உள்ளடக்கிய சென்னை மண்டலத்துக்கு எம்பி ஆ ராசாவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதே பொறுப்பாளரா நியமிக்கப்பட்டிருக்காரு. தெற்கு மண்டலம் இரண்டா பிரியுது. அதுல ஒரு மண்டலம் எம்பி கனிமொழிக்கு கீழையும் இன்னொரு மண்டலம் அமைச்சர் தங்கம் தென்னரசு கிட்டையும் போகுது. மேற்கு மண்டலம் இரண்டா பிரிக்கப்பட்டு ஒன்னு senthil balaji கீழையும் இன்னொரு மண்டலம் அமைச்சர் சக்கரபாணிக்கு கீழையும் போறதா சொல்லப்படுது. இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கறத அப்புறம் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்பி ஜெகத்ரட்சகன் கிட்ட இருந்த வடக்கு மண்டலம் இப்போ அமைச்சர் ஏவாவேலு வசம் போயிருக்கு. எம்பி சண்முகம் கிட்ட இருந்த மத்திய மண்டலம் இப்போ அமைச்சர் கே என் நேரு வசம் போயிருக்கு. இப்படி மொத்தமா ஏழு மண்டலத்துக்கான பொறுப்பாளர்களை முதல்வர் ஸ்டாலின் நியமிச்சிருக்கிறதாவும் அதுக்கான அறிவிப்பு தான் அதிகாரப்பூர்வமா இன்னும் ஒரு நாள்ல வரும்னு சொல்றாங்க. இப்போ நம்ம மண்டல ரீதியா எத்தனை மண்டலங்கள் எத்தனை தொகுதிகள் வருதுன்னு பார்த்தோம்னா ஆ ராசாக்கு கீழே
சென்னையில பதினாறு, காஞ்சிபுரம்ல நாலு, செங்கல்பட்டுல ஏழு, திருவள்ளூர்ல பத்துன்னு மொத்தமா முப்பத்தி ஏழு தொகுதிகள் வருது.
அதே மாதிரி வடக்கு மண்டல பொறுப்பாளரா நியமிக்கப்பட்டிருக்க ஏவா வேலுக்கு கீழே மொத்தமா நாற்பத்தி மூன்று தொகுதிகள் வருது. தர்மபுரி ஐந்து, கிருஷ்ணகிரி ஆறு, திருவண்ணாமலை எட்டு, திருப்பத்தூர் நான்கு, வேலூர் ஐந்து, ராணிப்பேட்டை நாலு, கள்ளக்குறிச்சி நாலு, விழுப்புரம் ஏழு, மொத்தமா நாற்பத்தி மூன்று தொகுதிகள் வருது. மத்திய மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்க அமைச்சர் நேருவுக்கு கீழே திருச்சியில் ஒன்பது, தஞ்சாவூர்ல எட்டு, நாகப்பட்டினம் மூணு, திருவாரூர் நான்கு, மயிலாடுதுறை மூணு, பெரம்பலூர் ரெண்டு, அரியலூர் ரெண்டு, கடலூர் ஒன்பதுன்னு மொத்தமா நாற்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. மேற்கு மண்டலம் இரண்டா பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல அமைச்சர் சக்கரபாணி பொறுப்பாளரா நியமிக்கப்பட்டிருக்காரு. ஆனால் ஒரு ட்விஸ்ட் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாலே அது என்ன ட்விஸ்டா இருக்க போகுது அப்படின்னா, ஒருவேளை சக்கரபாணிக்கு பதிலாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்பொழுது அது செல்வகணபதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா இந்த மண்டல பொறுப்பாளர்கள்ல வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது இல்ல. ஒருவேளை சக்கரபாணிக்கு மாற்றா செல்வகணபதியும் இங்க பொறுப்பாளரா நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி பார்த்தோம்னா மேற்கு மண்டலம் ஒண்ணுல மொத்தமா இருபத்தி ஐந்து தொகுதிகள் வருது. சேலம் பதினொன்னு, நாமக்கல் ஆறு, ஈரோடு எட்டு. மேற்கு மண்டலம் இரண்டு, அதாவது senthil balaji நியமிக்கப்படக்கூடிய அந்த மண்டலத்துல மொத்தமா இருபத்தி ஐந்து தொகுதிகள் வருது. கோவை பத்து, நீலகிரி மூணு, திருப்பூர் எட்டு, கரூர் நான்கு. தெற்கு மண்டலம் இரண்டா பிரியுதுன்னு சொன்னோம். தங்கம் தென்னரசுக்கு கீழே மதுரையில பத்து, தேனியில நான்கு, சிவகங்கை நான்கு, ராமநாதபுரம் நான்கு, திண்டுக்கல் ஏழு, விருதுநகர் ஏழு, புதுக்கோட்டை ஆறுன்னு மொத்தமா நாற்பத்தி இரண்டு தொகுதிகள் வருது. தெற்கு மண்டலம் கனிமொழி கவனிக்கக்கூடிய தொகுதிகள் மொத்தமா இருபத்தி இரண்டு. அதுல தூத்துக்குடி ஆறு, திருநெல்வேலி ஐந்து, தென்காசி ஐந்து, கன்னியாகுமரி ஆறு. இப்படி ஏழு மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அவங்களுக்கான தொகுதிகளும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வேகமா வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சில உதாரணங்கள் இருக்கிறதா நம்ம சொல்லியிருந்தோம். அது என்ன அப்படின்னா, இந்த மண்டல பொறுப்பாளர்களுக்கான நியமனம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்போ நடந்தது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர்லயே மண்டலத்துக்கான அந்த ஆலோசனை கூட்டம், பொறுப்பாளர்கள் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலயே ஸ்டாலின் அவர்கள் கலந்து ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா மண்டல பொறுப்பாளர்கள் நியமனம் எப்ப நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் பதினைந்தாம் தேதி நடந்தது. தேர்தல் நாள் எப்போ அப்படின்னா ஏப்ரல் ஆறாம் தேதி. ஒரு மாத கால இடைவெளி கூட இல்ல அந்த மண்டல பொறுப்பாளர்கள் நியமனத்தப்போ. ஏப்ரல் ஆறாம் தேதி தேர்தல், மார்ச் பதினைந்தாம் தேதி மண்டல பொறுப்பாளர்களை நியமிக்கிறாங்க. அதனாலதான் அந்த மண்டல பொறுப்பாளர்கள்ல எல்லாருமே எம்பிக்களா இருந்தாங்க. ஆஹ் இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களோ மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்களோ யாரும் நியமிக்கப்படலை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா அவங்க வந்து களத்திலையும் தேர்தலை நிக்கணும், அவங்க தொகுதிகளில் பிரச்சாரம் பண்ணணும், நாள் ரொம்பவே கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மண்டல பொறுப்பாளர்களா நியமிக்கப்பட்ட ஐந்து பேருமே எம்பிக்களா இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த முறை ஒரு வருஷ கால இடைவெளியே மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மண்டல பொறுப்பாளர்கள்லையும் அமைச்சர்களுக்கு அதிகமான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு பேர் மட்டும்தான் எம்பிக்கள் இருக்காங்க, ஆ ராசா மற்றும் கனிமொழி.
ஆஹ் செப்டம்பர் மாதமே கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல ஆலோசனை ஆலோசனைகள் தொடங்கினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்தது. ஆனா இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஊட்டியில முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு. ஆனா மண்டல பொறுப்பாளர்கள் அவங்களுடைய ஆலோசனை கூட்டத்தை அந்தந்த தொகுதிகள்ல கடந்த இரண்டு நாட்களாவே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லப்படுது. கே என் நேருவை பொறுத்த வரைக்கும் நேற்று திருவாரூர் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினாரு. இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துல அந்த மாவட்ட பொறுப்பாளர்களோட ஆலோசனை நடத்துறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதே மாதிரி தெற்கு மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்க கனிமொழியும் அவங்க திருநெல்வேலி மாவட்டத்துல அதுக்கான ஆலோசனை கூட்டத்துல இருக்கிறதா சொல்றாங்க. இப்படி மண்டல பொறுப்பாளர்கள் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்காக பிரித்து கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள்லையும் தொகுதிகளையும் அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்களோட ஆலோசனை கூட்டத்தை தொடங்கிட்டதா தகவல்கள் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுகவுடைய பொதுக்குழு ஜூன் ஒன்றாம் தேதி கூட போகுது. அது நடக்க போற இடமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடமா நம்ம பார்க்கணும். மதுரையில திமுகவுடைய பொதுக்குழு கூடுது. இரண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறமா திமுகவுடைய பொதுக்குழு சென்னையை தாண்டி வெளி மாவட்டங்கள்ல எங்கேயுமே நடக்கல, சென்னையில மட்டும் தான் நடந்தது. ஏறத்தாழ பதிமூணு பதினான்கு வருஷத்துக்கு அப்புறமா திமுகவுடைய பொதுக்குழு சென்னை இல்லாம வெளி ஒரு மாவட்டத்துல நடக்குது அப்படிங்கிறப்போ இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பாக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுடைய கோட்டைங்கிறது ரெண்டு விஷயங்கள் சொல்லிட்டே இருப்பாங்க. ஒண்ணு கொங்கு மண்டலம், இன்னொன்னு சவுத். இந்த ரெண்டுத்துலயும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ரொம்ப தீவிரமா வேலை பார்க்க போகிறாங்களா திமுக. அதனாலதான் அந்த ரெண்டு மண்டலத்தையும் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் ரெண்டா பிரிச்சிருக்காங்க, அதே மாதிரி சவுத் ஜோனையும் ரெண்டா பிரிச்சிருக்கு. நான்கு பேரை பொறுப்பாளர்களா நியமிச்சிருக்காங்க. அதுல ஒரு விதம் தான் மதுரையில பொதுக்குழுவை நடத்துறது. இந்த பொதுக்குழுங்கிறது எப்பவுமே பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள்லாம் நடக்கும். இந்த முறை மகளிர் அணி, இளைஞர் அணின்னு ஒரு சில சார்பு அணிகளையுமே கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வீடியோல பேசியிருந்தோம். வரப்போற ஜூன் ஒன்னாம் தேதி நடக்கிற பொதுக்குழுவுல துணை பொதுச் செயலாளரா udhayanidhi stalin நியமிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்குன்னு. ஏன்னா கடந்த பொதுக்குழுல தான் எம்பி கனிமொழி அவர்கள் துணை பொதுச் செயலாளரா நியமிக்கப்பட்டாங்க. இந்த முறை udhayanidhi ஸ்டாலினா அப்படின்னு கேட்டிருந்தோம். இப்படி தெற்கையும் கொங்கு மண்டலத்தையும் குறிவைத்து திமுக ரொம்ப பக்காவா காய் நகர்த்துறாங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. ஏன்னா கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தை எந்த எப்படியெல்லாம் வந்து திமுக கடந்த காலங்கள்ல வந்து கைவிட்டிருக்காங்கிறதையும் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல பேசியிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினொன்னா இருக்கட்டும், ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாம் திமுக ஆட்சியை பிடிக்க முடியாம போனதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா கொங்கு மண்டலம் சொல்லப்பட்டது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் கொங்கு மற்றும் தென் மாவட்டங்கள் இது ரெண்டுத்தையும் குறிவைத்து காய் நகர்த்த தொடங்கி இருக்கிறது திமுக அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவுலையும் அப்பா மகன் சண்டை அப்படிங்கிற மாதிரியான தகவல் ஒரு பக்கம் வெளிவருது. udhayanidhi stalin அவர்களுக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் இடையில உரசல்கள், மனக்குமுறல்கள் இருக்கு. அதனாலதான் கடந்த முக்கியமான கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டமா இருக்கட்டும், முதல்வருக்கான பாராட்டு விழாவா இருக்கட்டும், இதுலலாம் udhayanidhi stalin பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இன்னொரு பக்கம் வருது. இருந்தாலும் இந்த பிரச்சனை எதுவுமே வந்து தேர்தல்லையோ திமுகவுடைய தேர்தல் நோக்கிய பணியிலேயோ எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இன்னும் ஓரிரு நாட்கள்ல முதல்வர் ஊட்டியிலிருந்து திரும்பிய பிறகாகவோ அல்லது அதற்குள்ளாகவே மண்டல பொறுப்பாளர்களுக்கான நியமனம் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு பிறகாக ஜூன் ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய பொதுக்குழுல என்ன மாதிரியான விஷயங்கள் பேச போறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துக்கு திமுக இவ்வளவு தீவிரமா களத்துல வேலை செய்ய தொடங்கி இருக்கிறப்போ அதிமுக இதை எப்படி எதிர்வினை ஆற்ற போறாங்க, அவங்க என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்ய போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.